இனியோருக்கு அன்பு வணக்கம். Tamil Speech சேனலின் KathaiSolli பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை உண்ணிகள். கதையோட தலைப்பு உண்ணிகள். எழுதியவர் பெருமாள் முருகன். உண்ணிகள்னா என்னென்னா, நம்ம தோல் மேலேயே இருக்கும் பெரிய நுண் கிருமி. அது அது ஆடு மாடு சில மனுஷ தோல் இருக்கும். அந்த உண்ணி என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம ரத்தத்தையும் நம்மளுக்கு தெரியாமல் குடிச்சு வளரும் அந்த ஜீவன். அதுக்காக தான் வச்சிருக்கிற தலைப்பு அது. அந்த எழுத்தாளரை பற்றி ஒரு சிறு அறிமுகம். பெருமாள் முருகன் 1966இல் பிறந்தவர். இவர் சுமார் 80 சிறுகதைகள் தான் எழுதியிருக்காரு. இவர் சிறுகதை எழுதி வந்தாலும் நாவல் ஆசிரியராகவே நன்கு அறியப்படுகிறார். இதுவரை 5 நாவல்களும் 5 சிறுகதை தொகுதிகளும் வெளிவந்துள்ளன. கொங்கு வட்டார மக்களின் வாழ்க்கையை தமது ஆக்கங்களில் வெளிக்கொண்டு வருகிறார். ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழும் முறை சார்ந்து தமது கதை களங்களை தேர்வு செய்கிறார். சமூகத்தில் விளிம்பு நிலையில் வாழும் மக்களின் மொழியை தமது கதைகளில் நிலைபேறு செய்துள்ளார். ஆதிக்க சாதியினருக்கு எதிராக ஒடுக்கப்படும் மக்கள் உருவாக்கி கொள்ளும் மனநிலையை இவர் தம் கதைகளில் செறிவுடன் பதிவு செய்கிறார். இந்த கதையும் பார்த்தீங்கன்னா, இந்த உண்ணிகள் இந்த கதையும் முற்ற முழுக்க அவர் இந்த வட்டார மொழி நடையிலேயே எழுதியிருக்கார். அந்த பாத்திரங்கள்லாம் அப்படி தான் பேசும். அதனால் நான் வந்து இப்போ கதையை சொல்லுவேன். நான் அந்த வட்டார மொழி நடை எனக்கு தெரியாததால் எனக்கு அந்த மொழி நடையில் நான் சொல்ல முடியாது. எனக்கு தெரிந்த தமிழ் நடையில் நான் சொல்லுவேன். ஆனால் கதையின் சாரத்தை நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கதைக்கு வருவோம். காலை நேரம் அம்மாக்காரி வந்து மாவா தூங்கிட்டு இருப்பா. உதச்சி எழுப்பி விடுவா கடுப்பா. இந்திரடி இன்னும் எவ்வளோ தூக்குறேன்ட்டு கோபமாக பேசுவா. அம்மாக்காரி ஏன் இவ்வளோ கோபம் பேசுகிறா அவளுக்கு தெரியாது. இன்றைக்கி தான் நீ வேலைக்கு போகிறேன்னு சொன்னியம்மா, அதான் தூங்கிட்டு இருக்கேண்ணே. அதெல்லாம் போகாமல் நம்ம பொழப்பு ஓடாது, இப்போ நிச்ச தண்ணியை குடிச்சிட்டு போய் வேலைக்கு போய் வழியை பாரு அப்படிம்பாவ. அம்மாக்காரி கோபம் பேசுறது கொல்ல பக்கம் நிற்பான் மவங்காரன் முருகேசன் பேர் அவனுக்கு. அவனும் காதில் விழுவும். ஏன் அம்மா காலை காத்தாலே இப்படி சத்தம் போடுதுன்னு அவனுக்கும் தெரியாது. இவன் வந்து நெளிச்சிக்கிட்டு கிளம்புவா மாவாக்காரி. அப்புறம் மாது, அம்மாக்காரி பேர் பாவாயி, மகள் மாது, மகன் வந்து முருகேசன். மகன் வந்து நல்லா படிக்கிறப்ப அவன் வந்து 8வது வரை படிப்பை நிறுத்திடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அப்பங்காரன் வந்து நல்லா கேணி தோண்டுற வேலைக்கு போயிட்டு இருப்பான். வெடி வச்சு கேணி எடுப்பாங்கள்ல, அந்த வெடி கொண்டு போது இப்போ மண் சரிஞ்சு அப்பா செத்துருவான். செத்த பிறகு வேறு வழி வசதி இல்லாமல் படிப்பை நிறுத்திடுவாங்க. நல்லா படிக்கிற பையன் இவன் படிப்பை நிறுத்தணும்னு அந்த டீச்சரே கூட வருத்தப்படும். நல்லா படிக்கிற பையன் என்ன எனக்கு வயசு தான் அவன் படிக்க மாட்டாங்கிற அளவுக்கு நல்லா படிக்கிற பையன் அவன்.
அம்மாக்காரி வேறு வழி இல்லாமல் அந்த கட்டட வேலைக்கு போவாங்க. அம்மாவும் மகளும். அம்மாக்காரி போவா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த அப்பங்காரன் வாங்கி ஒரு எருமை மாடு, எருமை கன்று ஒன்று வாங்கி வீட்டில் வச்சுருப்பாங்க. அந்த கன்று வந்து நல்லா வளர்ந்து செனை போட்டுறது. செனை போட்ட பிறகு அம்மாக்காரிக்கு ஒரு யோசனை வரும். என்னென்னா, பால் கறந்து விற்று நம்ம பொழப்பு நடத்துவோம் அப்படின்னு ஆசைப்படுவா. அந்த பால் நிறைய கறக்கணும்னா அந்த மாட்டுக்கு வந்து சோளத்தட்டை போடணும். சோளத்தட்டை எல்லாரும் போட்டு நல்லா அந்த ஊரில் வந்து பெரும்பாலான பெண்கள் வந்து அந்த மாடு பால் கறந்து விற்கிறதே ஒரு தொழிலாக நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதை செஞ்சு பார்க்கலான்னு இவளுக்கு ஒரு ஆசை வரும். அதில் என்ன பண்ணுறா, அந்த மக காதில் ஒரே ஒரு தோடு கிடக்கும். அந்த தோட்டையும் கரட்டி அடகு வச்சு சோளத்தட்டை வாங்கி அந்த எருமை மாட்டுக்கு போட்டு வளர்ப்பா. அது மாடு பால் கறந்து விற்றுக்கிட்டு இருப்பாள். அந்த பிஸ்னஸ் மாதம் மாதம் ஒரு 100 ரூபா மிச்சப்படும் அவளுக்கு. இப்படி ஓடிக்கிட்டு இருக்க குடும்பம் பொங்கல் நெருக்கத்தில் வந்துடும். பொங்கல் நெருக்கத்தில் வந்தோன்னா அம்மாக்காரி என்ன பண்ணுவா, முருகேசா நீ போய் இந்த மாட்டை அழைச்சிட்டு போய் நம்ம ஏரிக்கரையில் போய் நல்லா குளிப்பாட்டி அழைச்சிட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பாட்டி அதை கேட்டுட்டு வந்துட்டு, மாட்டை ஏரிக்கு அழைச்சிட்டு போகிறப்ப நீ பாட்டுக்கு விட்றாத, தம்பு கைத்த பாட்டு பாட்டு ஆற்று ஏரிக்குள்ளே ஓடிருந்தா பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்ட்டு பாட்டின்னு சொல்லும். சரின்னு சொல்லிட்டு அம்மா நம்ம பொங்கலுக்கு வந்து என்ன ஜாமான் வந்து மாட்டுக்கு வந்து கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கணுமா, அது நானே அடிக்கிறேன் பெயிண்ட் அடிக்குமா, மாட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணுமா, பெயிண்ட்டுக்கெல்லாம் கடை போகிறது காசுக்கு, நான் 100 ரூபா வச்சுருக்கேன், பொங்கல் சாமான் செலவுக்கு தான் அது கட்டுப்படி ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா சரி என்னென்ன போய் ஜாமான் வாங்கணும்டா, நீ முதல்ல போய் மாட்டை குளிப்பாட்டு வந்துரு, அப்போ ஜாமான் என்ன சரி சாமான் வாங்க, என்னென்ன சாமான் வாங்கணும்னு சொல்லுவான், நான் எழுதுறேன்மா. அவன் ஏன்னா அவன் வந்து பேனா பிடிச்சி எழுதிய ரொம்ப நாளாகிடும். பள்ளிக்கூடத்துக்கு போனப்போ தான் எழுதுனான் அவன். அதுக்கப்புறம் எழுதுறதை நிறுத்திடுவான். அது பக்கத்து வீட்டில் போய் பக்கத்து வீட்டு சாந்திக்கிட்டேருந்து பேனா பேப்பர் வாங்கிட்டு வந்து சொல்லுமா வேணுமா, பச்சரிசி 1 கிலோ, வெல்லம் அரை கிலோ, அதே மாதிரி ஒன்று ஒன்று சொல்லிட்டு ஒரு கரும்பு 2 தட்டை இப்படி சொல்லிட்டே வருவான். இவன் எழுதுவான். எழுதிட்டு ஏன்டா இதை போய் நீ எழுதிட்டு உட்காந்துருக்க, எழுதுறதுக்கு போய் நிறைய ஜாமான்லாம் கிடையாதுங்கிறப்ப இல்லைம்மா சொல்லுமா எனக்கு என்னமோ எழுதணும்னு போல இருக்குன்ட்டு எழுதிக்குவான். எழுதுனோடனே மாட்டை பிடிச்சிக்கிட்டு அதுக்கு வந்து ஏரிக்கரைக்கு கிளம்புவான் அவன். அதுக்கு முன்னாடியே அக்காக்காரி வேலை கிளம்பி போயிடுவான். அது வந்து கார வேலைங்கிறான். கார வேலைன்னா கட்டட வேலை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. அதுக்கு தான் போகிறா அவள். அவள் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான்னா, அம்மா வேலைக்கு போவேணான்னு சொன்னதுலேயே சந்தோஷப்படுவாள். என்னென்னா மேஸ்திரிக்காரன் அடிக்கடி அவள்கிட்ட உரசிக்கிட்டே இருப்பான் இந்த பிள்ளைகிட்ட. அதில் தப்பிச்சோம் நம்ம அப்படின்னு நினைப்பா. அதை பார்த்தா வேறு வழி இல்லை, திருப்பியும் அதே லைனில் போகிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த பெண்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பால்கார இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருப்பார்.
அவர் தான் கதையோட தலைப்பு உண்ணி. அதால் என்ன பண்ணுவார், இந்த பால் கறந்து விற்கிறாங்களா அந்த பொம்பளைங்க, இந்த பொம்பளைங்கள்ட்டெல்லாம் கமிஷன் வாங்குவான். அந்த ஆள் கமிஷன் வாங்க கொடுக்கலன்னா பாலில் வந்து அது நொட்டா நல்லா சொல்லிவிட்டு என்ன பண்ணுவோம், பாலை சீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு நிறுத்தி விடுவான். அதுக்காக பயந்துக்கிட்டு இந்த பொம்பளைங்கெல்லாம் இது கொடுக்கும், பணம் கொடுத்துருவாங்க, கேட்குற பணத்தை கொடுத்துருவாங்க. அன்னைக்கு அந்த ஆள் வரப்போகிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அந்த பொம்பளைங்கெல்லாம். அதில் தான் இவளுக்கு கோபம் வந்துடும் காலங்காத்தாலே. இப்போ தான் தீபாவளி வந்துட்டு போணுச்சு. தீபாவளி இப்போ தான் அந்த மாடு, இவன் மாடு கன்று போட்டிருக்கும். அப்போயே 100 ரூபா பணம் கேட்பான். அப்போ வந்து கடனை உடனே வாங்கி 100 ரூபா பணம் கொடுத்துருவான். இப்போ திருப்பி வந்து பணம் கேட்டால் நம்ம எங்கே போகிறதுன்னு யோசிப்பாங்க. சரி, என்ன பண்ணுறா, பொங்கல் செலவுக்குன்னு வச்சுருந்தால அதில் வந்து 50 ரூபா அவனுக்கு கொடுப்போம், பாக்கி 50 ரூபா செலவுக்கு வச்சுக்குவோம்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறா, மடியில் சுருட்டிக்குவாங்க அந்த 50 ரூபாயை. அப்போ எல்லோரும் போய் கிளம்பி போவாங்க அந்த பொம்பளைங்கெல்லாம். இவன் மாட்டை குளிப்பாட்ட இவன் போயிடுவான். போகிற வழியிலேயே அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரர், அவர் வந்து என்னடா இந்த வருஷம் உங்கள் வீட்டில் பொங்கல் வைக்க போகிறாங்களா அப்படின்னு அந்த பையன் கேட்பான். என்னடான்னா 2 வருஷமாக இவங்க வீட்டில் பொங்கலே வைக்கலை, வறுமை தான் காரணம். அவன் வந்து ஆமாடா இந்த வருஷம் எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டுச்சு, நான் வந்து மத்தியானம் போயிட்டு வந்து மளிகை ஜாமான் வாங்க போகிறேன், என் மாட்டுக்கு வந்து காவி கலரில் கொம்புக்கு வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம், நானே அடிக்க போகிறேன்டா அம்மா. அவன் சொல்லுவான், எங்கள் வீட்டில் வந்து சேப்பு கலரு, மஞ்சள் கலரு, பச்சை கலரு 3 பெயிண்ட் வாங்கி வச்சுருக்கோம், எங்கள் அப்பா அடிச்சிடுவார் அப்படின்னு. அதாவது அவன் வந்து ஒரு பணக்காரத்தனத்தை பீத்திக்குவான் அவன்கிட்ட. அதை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். 2 பேரும் போய் ஏரிக்கரில் மாட்டை அவுத்து விட்டு குளிப்பாங்க. குளிச்சுட்டு அதை காட்டுறப்ப இந்த இங்கே காட்டுவாங்க. இந்த அம்மா இப்போ பெண்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இந்த இவனோட மாரடிக்கிறது பெரும்பாடாக இருக்கே அந்த பால்கார இன்ஸ்பெக்டரோட வந்து காசு பிடிக்கிட்டே இருக்கான்னு பேசிக்கிட்டே போவாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவர் வந்து உட்காந்துருப்பார், பூவரச மரத்து அடியில் சேர் போட்டு அவர் உட்காந்துருப்பார். அவரோட பியூன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான், அந்த பொம்பளைங்க ஒவ்வொருத்தையாக வர சொல்லி அவங்கள்ட்ட பணத்தை வாங்கி ஒரு நோட்டில் குறிச்சிக்குவார் அவர், யார் யார் எவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்ட்டு. பாப்பாத்தி, மாரக்கா, நல்லம்மா இப்படின்னு அக்கா மக்கத்து பெண்கள் பூரா அந்த ஆளை திட்டிக்கிட்டுனாக்கா கேவலமாக திட்டும் எல்லாம். இந்த அந்த திட்டம் வந்து நான் உங்கள்கிட்ட படித்து காட்டுறேன் பாருங்களேன். எச்சக்கால நாய், எடுபட்ட நாய், நம்ம வகுத்துல அடிக்கிறான் அவன், இவன் பொண்டாட்டி வகுத்து பிள்ளையோட சாவணும், இப்படி சாபம் விட்டுட்டு தான் அந்த பொம்பளைங்கெல்லாம் அவனை பார்த்தா சிரிக்கும், வணக்கங்க ஐயா அப்படின்னு பேசும். ஆனால் மனத்துக்குள்ளே அவனை திட்டிக்கிட்டு தான் இருக்கும் எல்லாமே. இல்லைன்னா காசு நம்ம ரத்தத்தை உறிஞ்சிய உண்ணி பயலாக அவன் அப்படிங்கிறத மாதிரி திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. இவன் எல்லோரும் பணம் கொடுத்துட்டா போயிடுவாளோ, இவன் முறை வரும், நம்ம பாவாயி முறை வரும், பார்த்தீங்கன்னா 50 ரூபா கொடுப்பா அவன்கிட்ட. உடனே அந்த பியூன் இருக்கான்ல வந்து, ஐயா இந்த அம்மா வந்து 50 ரூபா தான் கொடுக்க தெரியுமா? 50 ரூபாயா? இல்லைம்மா கிழட்டு எருமை வச்சுருக்கவெல்லாம் 100 ரூபா கொடுத்து போயிட்டுருக்கா, நீ வந்து இளங்கன்று வச்சுருக்க, அதனால நிறைய பால் கறக்குமே.
மரியாதை 100 ரூபா கொடுத்துருன்ட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுவார். ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன் ஐயா, தீபாவளி எப்போயோ நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லிவிட்டு அந்த நான் வந்து கடன் உடனே வாங்கி தான் உங்களுக்கு பணம் கொடுத்தேன். இப்போயும் அந்த என் எருமை மாட்டுக்கு வந்து என் பொண்ணோட தோடை அடகு வச்சு தான் நான் வந்து சோளத்தட்டையை வாங்கி போட்டிருக்கேன். கையில் இதை மட்டும் வாங்கிக்கோங்க ஐயாங்கிறப்ப, அதெல்லாம் நீ சொல்கிற அதெல்லாம் கேட்க முடியாது, நீ 50 ரூபா கொடுத்தீங்கனாக்கா உன்கிட்ட வந்து எப்படி வசூலிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். ஏறா இவன்ட்ட பெரிய ரொம்ப கொஞ்சம் சொல்லிவிட்டு என்ன பண்ணுவோம், அந்த பாக்கி மடியில் வச்சுருந்தாலும் அந்த 50 ரூபா அதையும் எடுத்து கொடுத்துவிட்டு ரொம்ப மனசு நொந்து போய் நடந்து போகிறா. நடந்து போகிறப்பயே வீட்டுக்கிட்ட போகிறப்ப கால் தறிக்கணும், ஒரு கல் கால் தறிக்கி விட்டு நகம் பேந்துடும், அது ரத்தம் வரும். அது கூட பொருட்படுத்தாமல் ரொம்ப விரக்தியோடு நடந்து போய் திண்ணையில போய் உட்காருவா. அந்த பையன் முருகேசன் கொட்டியாருவான். அம்மா நீ வந்து அந்த லிஸ்ட்டு நான் போட்டேன், நீ வந்து இது கூட பணம் கொடுத்து நான் போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுவான். இவன் என்ன சொல்லுவா, எங்கடா நீ வந்து நம்ம சங்காட்டு கந்தங்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துரு, அடுத்த வாரம் சந்தையில் நம்ம மாட்டை விற்றுருவோம், நம்ம நீ வந்து மாட்டுக்கு வந்து ஒன்றும் பெயிண்ட்லாம் அடிக்க வேணாம், அதை வந்து அடுத்த வாரம் சந்தையில் அதை கொடுத்துருவோம் அப்படின்னு ரொம்ப நொந்து போய் சொல்லுவாள். இவன் சின்ன பையன் வந்து ரொம்ப குஷியாக இருந்தவனோட மனசு உடஞ்சி போய் அப்படியே அம்மாவை விக்கிச்சு பார்ப்பான். அதோட கதையை முடிச்சிருந்தார். இந்த கதையில் நான் சிறப்பாக சொல்லணும்னு நினச்சது என்னென்னா, இந்த கதையை முற்ற முழுக்க அந்த வட்டார மொழி நடை ஒரு பயன்படுத்தியிருக்காரு. அதை நீங்கள் அவசியம் வாங்கி படித்து பாருங்கள். அந்த மொழி நடை வெகு சிறப்பாக இருக்கும். அந்த மொழி நடையை எனக்கு சொல்ல தெரியாதனால நான் வந்து சொல்லலை, நான் அந்த கதையை மட்டும் சொன்னேன். அது நீங்கள் வந்து அந்த மொழி நடையோடு படிச்சீங்கன்னா தான் அந்த முழு எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.